Experience your dream retirement life for a day. I'm <laughs> ஜிஎர் அவர்கள் சுவாமிகளுக்கு எங்களுடைய ஆன்மீக ஐயா ஆர்ஆர் கோபாஜி அவர்களுக்கு மரியாதை செய்து நமஸ்காரம் செய்கின்ற அற்புதமான தருணம் இதுமீகாவுடைய பொதுச் செயலாளர் எங்கள் ஐயா தாய் டாக்டர் அவர்களுக்கு மரியாதை செய்கிற எங்களுடைய இந்து சனிவாந்த சபையினுடைய அரண் காவலர் எங்கள் ஐயா ஆர்ஆர் கோபாஜி அவர்கள் எங்களுடைய விஸ்வ இந்து பரிசத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா சோமசுந்தர் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார் எங்களுடைய இந்து அரங்கம் ஜெயஸ்ரீராம் காலை இருபதாவது ஆண்டாக திருப்பதி திருக்குறை உற்சவம் இப்போது இதே தொடர்ந்து இருக்கிறது அந்த முறையில் பூஜைகள் நடைபெற்றது நிகழ்ச்சிக்கு நம்ம எல்லாம் ஆசை வழங்கி ஆசீர்வாதம் செய்து தொடங்கிவிட்டு வந்திருக்கிறார்கள் திருநள்ளி ஜிஎஸ்வாமி அவர்கள் அவர்கள் வருக வருக நின்று பாதம் தொட்டு வணங்கி வரவேற்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு இன்று கடந்த மாசான முன்னாத பொது வாழ்க்கையிலே தர்மத்தை இந்து தர்மத்தில் சேவை செய்ய அழைத்து வந்தவர் திரு வேதாநந்தி அவர்கள் சில மருத்துவ காரணங்களால் இன்று அவரால் வர முடியவில்லை அவர் அங்கே வந்து அவருடைய முழுமையான ஆசீர்வாதத்தோடு நிகழ்ச்சி இன்றைய இந்தியை தொடங்க இருக்கிறது அவருக்கும் என் வாதம் அடைந்த வணக்கங்களை தெரிந்து கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு திருமதி திருச்சா விசேஷா அம்மையானவர்கள் என் தாய் போல் எனக்கு எப்பயுமே வழிகாட்டுதல் உள்ள இந்து தர்மத்துக்காகவும் நம்ம கல்வி நிறுவனங்களுக்காகவும் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அவரை மாதம் தொட்டு வருக வருகிறேன் என்று வரவேற்கிறேன் போல் என்னுடன் கதாஜியுடன் உங்களிடம் எப்பயுமே கடந்த நாற்பத்தைந்து காலமாக இந்து தர்மத்துக்காக சேவை செய்து கொண்டிருக்கும் விஸ்வ ஜிதாஷன் பொதுச் செயலாளர் திரு சோமசுத்ரம்ஜி அவர்களை வருகை வருகிறேன் என்று வரவேற்கிறேன் மற்றும் இந்த கூடி இருக்கக்கூடிய பத்த கொடிகள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடக்க காரணமாக இருந்து என்னுடன் பணியாற்றி கொண்டிருக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட கமிட்டியினருக்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கும் எல்லோருக்கும் திருப்பதி தேவஸ்தானத்திற்கும் அதிகாரிகளுக்கு வந்திருந்தார்கள் பிரசாதம் எல்லாம் கொடுத்து கொடுத்தார்கள் திருப்பதி தேவஸ்தானம் சார்பாக அவர்கள் எல்லாரும் வரவேற்கிறேன் நிகழ்ச்சி பேசிட்டே இருக்காங்க தமிழ்நாடு இல்ல தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி ஏன் என்று சொன்னால் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது மாணவர்களோடு முடித்து விடும் வேற சில நிகழ்ச்சிகள் மதுரை அழகில் ஆற்றல் வந்து இறங்குவார் திருப்பி அந்த ஊர்ல சில பகுதிகள் எல்லாம் போயிட்டு இருப்போம் ஆனா திருப்பதி திருக்குடை மட்டும்தான் இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை வந்து தரிசனம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி நிறைய பேர் இந்த ஆட்சியமே கிடையாது இந்த திருக்குடைகள் மேல அப்படி மகிழ்ச்சியா இப்படி ஜனங்கள் வந்து ஆசையா வந்து தரிசனம் பண்றாங்களே சுவாமி விக்ரயம் வரும் சுவாமி உற்சவமூர்த்தி வரும் அது தரிசனம் தான் சரி கொடைக்கு இல்லை அப்படின்னு கேட்பார் கொடை என்பது ஆதிசேஷம் பெருமாளே ஆதிசேஷம் அனுப்பிச்சு கொடுக்குறார் நம்ம கூட இருந்து ஆதிசேஷம் எல்லாம் எங்கே போறாரு ராமாயணத்தை பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணரை ஆதரம் பண்ணி ஆதிசேஷன் கூட இருக்கிறாரு அவர் எங்க போனாலும் அவர் கூட இருப்பார் அதை பாசம் சொல்லுவாங்க நின்றால் உடையான் அமர்ந்தால் சிம்மாசனமா படுத்தால் பாட்டுகள் படிக்காது அந்த ஆதிசேஷ பெருமாள் தான் இந்த திருக்குடி சுரூபமாக நம்ம கூட இருக்கிறோம் மகிமை என்னன்னா நாம இது பெரும் திருக்குடியாக எடுத்து செல்ல வேண்டும் லட்சக்கணக்கான மக்களோட பிரார்த்தனை அந்த திருக்குடிகள் மேல சமர்ப்பணம் பண்றாங்க லட்சக்கணக்கான மக்கள் பிரார்த்தனையை தான் கொண்டு போய் நமக்கு சமர்ப்பணம் பண்றோமே தவிர வெறும் திருமணியை சமர்ப்பணம் இல்லை இரண்டு செயலெண்டு இந்த திருக்குடைகளை சமர்ப்பணம் பண்ண முடியாது தமிழ்நாட்டில் இருந்து இரண்டு போகும் குழு இரண்டு ஒன்று ஸ்ரீவழுத்திரம் ஆண்டாள் மாலை கீழடுத்து செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு கோரிக்கை வைத்தார்கள் நம்ம திருப்பையில் திருநாட்டை பிரார்த்தனை பண்ணோம் அந்த பிரார்த்தனையை எடுத்து திருப்பதி தேவஸ்தானம் நமக்கு அனுமதி கொடுத்தார்கள் தமிழ்நாடு காவல்துறையோட உதவியோடு இந்த ஹெச்ஆர்எல்சி டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டு உதவியோடு இந்த திருக்குடை உற்சவம் மீண்டும் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த இருபதாவது ஆண்டு காலம் இந்த வெற்றியினுடைய நடந்து கொண்டிருக்கிறது ஒரு ஒரு ஆண்டு ஒரு ஒரு விசேஷம் நடக்கும் கடந்த ஆண்டு மழை சாதாரண மழை நாலு மணி நேரம் பயங்கர மழை ஊர்வலம் நடக்குமா வேண்டாமாங்கிற ஒரு அளவுக்கு மழை ஆனா என்ன ஆச்சுன்னா அது ஒரு முடிவு எடுத்தோம் கண்ணீரிட்டு கூட வச்சுக்கணும் ஏன்னா உடையெல்லாம் போய் சேரணும் தாயாருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும் தாயாரே உன் கூட பரவாயில்ல பெருமாள் கூடையை நான் பத்திரமா உள்ள வச்சிருக்கேன் நீ கோச்சுக்காதன்னு சொல்லி தாயார் கூட இருக்க கூடைய வச்சு நம்ம உருவத்தை நடத்தணும் என்ன ஆட்சியா அவங்க மக்களோட பக்தியை பாராட்டணும் லட்சக்கணக்கான மக்கள் பெண்களும் குழந்தைகளும் சரி யாருமே அந்த ரோட்டிலிருந்து அசைகிறேன் அந்த கொடை வந்து காத்துக்கிறாங்க அப்ப நான் கேட்டேன் மழையாச்சு இல்லை இல்லை நாங்க ஒரு வருஷம் காத்திருந்த தெற்கொடை வந்து இங்க பிராண்டனை செலுத்ததுக்காக அந்த ஒரு வருஷத்துக்காக ஒரு நாள் அப்படி காத்து எல்லாரும் காத்திருந்தாரு பக்தி இந்த பக்தியோடு சந்தையோட யார் யாரெல்லாம் பெருமாண்டமே தங்க சமர்ப்பணம் அடையும் பாதமையில வந்து அவங்க சராதி அடைகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அவர் அழகுல பண்ணிட்டு தான் இருக்காரு கழிவு வரதன் சாட்சாத எல்லாரும் தாசிலா பண்ணிட்டு இருக்கிறாரு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க தரட சேவை பார்த்தா திருப்பதியில் குறைஞ்சது பத்து லட்சம் பேரில் வருவாங்க வேலை மாட்டத்தில் சுவாமி புறப்பாடு பாட்டத்தில் தரிசனம் வருவாங்க கோடிக்கணக்கான பேர் லைவ் டிவியில் பார்ப்பாங்க உலகம் புறாமல் இருக்குது அந்த இட சிலை அப்பேற்பட்ட உற்சவத்தில் நம்ம குடைகள் பண்ணப்படுகிறதுங்கிறது நம்மளுக்கு பெரிய பாக்கியம் இல்லை கலந்துக்கிட்டவங்க அனைவருக்கும் அதில் ஒரு பெரிய பாக்கியம் நீங்கள் எல்லாரும் இந்த பக்தியை காணிக்கையாக செலுத்துங்க நம்ம திருக்குறையில் தான் எந்த திருவிழாலையும் இல்லாத ஒரு விஷயம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே எந்த நன்கொடையும் கிடையாது எந்த முண்டியல் வசூலும் கிடையாது இங்கே பூர்ணமாக பக்திக்காக நடத்தப்படும் ஒரே நிகழ்ச்சி பகவானுடன் பக்தியோட சந்தாதி அடைந்தால் அவர் எல்லா நமக்குள்ள தேவையான அனுகிரகங்களும் நம்ம நியாய நியாயமான கோரிக்கையிலும் நம்ம நிறைவேற்றி கொடுப்பா எல்லாரையும் சந்திச்சுள்ள நிகழ்ச்சி

அப்படித்து கொடுத்தே இன்றைக்கு இன்றைக்கு இந்த முனை எடுத்து செல்லப்படுகிறது ஒரு ஸ்வரூபத்தார் முதலிடத்தில்

சென்றால் முறையான் பெண்பாடு எப்பொழுது எப்படி போனாலும் செய்கிறார் சேவை செய்கிறார் அணிந்திருக்கிறது ராமகிருஷ்ணனுக்கு அரவணையாக இருந்து ஆட்சி செய்வதையாக இருக்கும் அவருக்கு படிவுதல் செய்கிறார் அவளுக்கு ஒரு பெருமை வாய்த்தது உடை என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை இத்தனையோ மக்கள் ஒரு உடைய முப்பது சில ஒரே பெருமைக்கு கோபத்தனியாக மக்களை வெற்றினுடையோ அவர்களை எல்லாம் நான் வெற்றிக்கிறேன் ஆக இவரு மத்திய பருவிழாவிலே

Terima kasih telah ீங்களா புறங்க <laughs> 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 ஆப்போசிட் யாரும் வராடிக்கிட்டேன் மூணு மா வழி விட்டுது இல்லைங்க யாரு மூப்பண்ணுங்க